ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி நாளைக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்தலாம். விஜய் காவேரிக்காக சீரியல் பார்க்குற நம்ம விக்கா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. விஜயோட கம்பெனியில் எம்ப்ளாயிஸ் எல்லாம் சேர்ந்து நிறைய பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு எம்ப்ளாய் வந்து கேஸ் கொடுத்துருப்பாங்க இவங்களுக்கு எகெயின்ஸ்டாக. இவங்க வந்துட்டு ப்ராப்பராக சேலரி கொடுக்கறதில்ல, எம்ப்ளாயிஸ்க்கு வந்துட்டு இன்சென்டிவ்ஸ் எல்லாம் அந்த மாதிரி கொடுக்கறதில்ல, நிறைய நேரம் வந்துட்டு வேலை வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணியிருப்பாங்க. அந்த விஷயமா லாயர் வந்துட்டு விஜய் பார்க்குறதுக்காக வீட்டுக்கு வருவார். விஜய் பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து ஒரு கேஸ் வந்திருக்கு, உங்களுக்கு எகெயின்ஸ்டாக வந்துட்டு ஃபைல் பண்ணியிருக்காங்க, இது எப்படி வந்துட்டு ப்ரொசீட் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக வந்திருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜய், அவங்க தாத்தா, லாயர் எல்லாரும் சேர்ந்து இந்த கேஸை பற்றின டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவங்க மேலே எந்த தப்பும் கிடையாது, எம்ப்ளாயிஸ்க்கு வந்துட்டு ப்ராப்பராக தான் சேலரிலாம் போயிட்டுருக்கு, இன்சென்டிவ்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. இது வந்துட்டு இவங்க எதிர்க்காக வந்துட்டு யார் ஆப்போனண்ட் கம்பெனி தான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு எம்ப்ளாயை கிளப்பி விட்டு நிறைய இஷ்யூஸ் க்ரியேட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்களும் ப்ரொசீட் பண்ணலாம், இந்த கேஸை க்ளோஸ் பண்ணிடலான்ற மாதிரி கம்பெனியை பற்றின டிஸ்கஷன் மட்டும்தான் அந்த எம்ப்ள அந்த லாயர் கூட இவங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிகிட்ருப்பாங்க, டிஸ்கஷன் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ராகினி ராகினியும் தூரமாக நின்று இது எல்லாத்தையுமே கவனிச்சிட்ருப்பாங்க. ஓ, ஆஃபீஸில் வேறு பிரச்சனையா, இது பத்தாத குறைக்கு இவங்களுக்கு வீட்லேயும் பிரச்சனை ஆஃபீஸ்லேயும் பிரச்சனை, நடக்கட்டும் நடக்கட்டும், அடி மேலே அடியாக வருது இந்த விஜய் காவேரிக்கு, எனக்கு பார்க்குறக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இது வரைக்கும் கம்பெனி தான் ஒழுங்காக போயிட்டுருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பீத்திக்கிட்டு இருந்தாங்க. என்னைக்கு வந்துட்டு அஜய் அந்த கம்பெனிக்கு வர வேண்டாம்னு சொல்லி அங்கே நிறுத்துனாங்களோ, அஜய்க்கு ஏற்ற வந்துட்டு மரியாதை அங்கே கொடுக்கலையோ, அதுலேருந்தே அவங்களுக்கு அங்கேயும் பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த டைமில் என்ன பார்த்தீங்கன்னா லாயர் கிளம்பி கிளம்புற டைமில் காவேரி மேலேருந்து கீழே இறங்கி வருவாங்க. லாயரை பார்த்ததுமே காவேரி ஒரு மாதிரி மிரண்டுருவாங்க, பயந்த மாதிரி, எதுக்காக லாயர் இங்கே வீட்டுக்கு வந்திருக்காரு, இது வரைக்கும் லாயர் அந்த மாதிரி யாருமே இங்கே வந்தது இல்லையே, விஜய் என்ன டிஸ்கஷன் பண்ணியிருப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பயந்த மாதிரி இறங்கி வந்துட்டு இருக்க ராகினி அதை நோட் பண்ணிடுவாங்க. ஓ, இவ ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டா போல இருக்கு, லாயரும் விஜயும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்ததை பார்த்து இவ ஏதோ தப்பாக புரிஞ்சிருக்கா, இதவே நம்ம யூஸ் பண்ணி இன்னும் பீதியை கிளப்பி விடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு காவேரி கிட்ட போய் பேசுவாங்க. காவேரி, என்னாச்சு காவேரி, ஏன் இவ்வளோ பயந்த மாதிரி இருக்க? ஓ, அட்வொகேட் வீட்டுக்கு வந்துட்டு போ போனதை நினச்சி ரொம்ப பயந்துட்டு இருக்கியா? அது என்ன மேட்டர்னு எனக்கு தெரியும், நான் சொல்லவா? நீ எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே வந்த, எப்படியும் விஜய் உன்கிட்ட சொல்ல போகிறதில்ல, நானே சொல்கிறேன் கேட்டுக்கோ. அப்பாவது நீ பிளான்டாக வந்துட்டு ஏதாவது பண்ணுறதுக்கு யோசிப்பல்ல, ப்ரீ பிளான்டாக வந்துட்டு நீயும் ஏதாவது பண்ணுவ, நீயும் எவ்வளோ நாள் தான் இங்கே நடக்கிற கூத்தெல்லாம் தெரிஞ்சுக்காமலே இருப்பேன், உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் நான் இருக்கேன்ல. லாயரும் விஜயும் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணாங்க தெரியுமா? உங்கள் ரெண்டு பேர்த்தோட டிவோர்ஸ் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. உனக்கு உன் கூட வந்துட்டு அவருக்கு டிவோர்ஸ் வாங்கணும், வெண்ணிலா வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்துட்டு அவரை மேரேஜ் பண்ணி டேக் கேர் பண்ணிக்கிறதுக்காக உன் கூட வந்துட்டு டிவோர்ஸ் வாங்கணுங்கிறக்காக தான் யோசிச்சுட்டு இருந்தாரு. அதை தான் வந்துட்டு லாயர்கிட்டையும் கேட்டு என்ன ப்ரொசீஜர்ன்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அதை தான் நான் கேட்டுட்டேனே, பாவம் நீ தான் அதெல்லாம் கேட்கவும் முடியல, விஜய் எப்படியும் உங்ககிட்ட சொல்லவும் மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரிக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஷாக் ஆயிரும். இதெல்லாம் எனக்கு முன்னாடி நடக்கிறதெல்லாம் உண்மையா பொய்யான்னு தெரியல, பட் விஜய் வந்துட்டு நல்லா தானே பேசினார் என்கிட்ட, நேற்று பேசும்போது கூட என்கிட்ட வந்துட்டு ரொம்ப எமோஷ்னலாக தான் பேசினாரு, நான் தான் அவர் கூட சரியாக பேசல, இவ சொல்கிறது உண்மையா பொய்யான்னு ஒன்றும் தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க. அதுக்கப்புறம் ராகினி சொல்லுவாங்க, அது மட்டும் இல்லை, அவங்க கான்ட்ராக்ட் பற்றி பேசினாங்க தெரியுமா, அதாவது டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் இல்லை ஆறு மாதம் தான் வந்துட்டு கான்ட்ராக்ட் பேஸில் வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ முடியும். அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு பேருமே மியூச்சுவலாக பேசி பிரியணுங்கிறத அவங்க கான்ட்ராக்ட் மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்படின்னும் போது கான்ட்ராக்டுன்ற அந்த வார்த்தை கேட்டதுமே வந்துட்டு காவேரியோட முகம் பயங்கரமாக மாறிடும். காவேரி ஒரு மாதிரி பதட்டப்பட ஆரம்பிச்சிருவாங்க. பதட்டப்பட்டுட்டு ராகினி கிட்ட கேட்பாங்க, என்ன கான்ட்ராக்டு, என்ன சொல்லிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க ராகினிக்கு டவுட் வந்துடும். ராகினி மீன் பண்ணி சொன்னது என்னன்னா, மியூச்சுவலாக வந்துட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றதுக்கான ஒரு மூணு மாதம் டைம் லைன் கொடுத்து கான்ட்ராக்ட் பேஸில் வந்துட்டு நீங்கள் இருங்க, அதுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு அப்புறம் ஒத்து போகலைன்னா பிரித்து வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல வந்தாங்கன்றத இவங்க வேற மாதிரி சொல்ல காவேரிக்கு வந்துட்டு இவங்களோட கான்ட்ராக்ட் மேரேஜ் ஞாபகம் வந்துடும். இந்த கான்ட்ராக்டுன்ற வார்த்தையை கேட்டதுமே அவங்க ஒரு மாதிரி பதட்டப்பட்டுருவாங்க. அதை வந்துட்டு ராகினியை கண்டுபிடிச்சிருவாங்க. இவ கான்ட்ராக்டுன்னு சொல்கிறா, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நம்ம தான் இவகிட்ட போட்டு வாங்க ட்ரை பண்ணணும். கான்ட்ராக்ட்னா எதை பற்றி இவன் மீன் பண்ணுறான்னு தெரியலையே, ஒருவேளை கம்பெனியில் ஏதாவது இருக்குமோ, இல்லை இவங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு சீக்ரெட் இருக்குமோ, என்னவோ இருக்குது. ஆனால் இந்த கான்ட்ராக்ட் விஷயமா அதை என்னங்கிறத முதல்ல கண்டுபிடிச்சி இவ இவளுக்கு அடுத்த ட்விஸ்ட் கொடுப்போம், அடுத்த வந்துட்டு ஷாக்கிங்கை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு, நீ ஏன் காவேரி டென்ஷன் ஆகுற, என்னாச்சு, கான்ட்ராக்டை பற்றி உனக்கு ஏன் டென்ஷனு, என்னமோ இருக்குது எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா, ஆஸ் யூஷுவல் கிண்டல் பண்ணுவாங்க. உடனே வந்துட்டு காவேரிக்கு ஒரு மாதிரி ரொம்ப பதட்டமாயிரும். கான்ட்ராக்ட் விஷயத்தை பற்றி அப்போ லாயர்கிட்ட இவர் ஏதோ பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு, ஒன்றும் இல்லை நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி ராகினி கிட்ட பேச்சு கொடுக்காம அவங்க அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவாங்க. கரெக்டாக அங்கேருந்து கங்கா கிட்ட போய் இதெல்லாம் சொல்லிடலாமா, பேசாமல் கான்ட்ராக்டை பற்றி நம்மளே சொல்லிடுவோம், அவளுக்கு எல்லாமே சொல்லியிருக்கோம், அவள் நல்ல ஐடியாவாக நம்மளுக்கு கொடுப்பா, நல்ல அட்வைஸாக கொடுப்பா, கங்கா கிட்ட சொல்லி என்ன பண்ணுறதுன்னு அடுத்தது யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி கங்கா வந்துட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா குமரன் நல்லா சிக்கியிருப்பார் கங்கா கிட்ட. அவர் ஷூட்டிங் போனது, கதாநாயகனில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி ஒரு வழியாக குமரனும் வந்துட்டு கங்காவை சமாதானப்படுத்திடுவார். நான் வந்துட்டு இதுக்காக தான் போனேன், இது எல்லாமே வந்துட்டு விஜய் சொல்லி மட்டும்தான் நான் பண்ணேன், விஜய் தான் எனக்கு கதாநாயகன் ஷோவில் எப்படி வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணணும், எனக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்து என்னை என்கரேஜ் பண்ணி இதை அத்தனையும் பண்ணது விஜய் தான். விஜய் வந்துட்டு என்னால் மறக்கவே முடியாது, அவருக்கு வாழ்நாள் முழுக்க நம்ம கைமாறு பண்ணணும், அவர் வாழ்நாள் முழுக்க நான் இந்த உதவியை வந்து மறக்கவே கூடாது அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி கங்கா அவ்வளோ டென்ஷனில் இருந்திருப்பாங்க. பட் அது எல்லாத்தையும் வந்துட்டு கங்காவுக்கு புரிய வச்சு குமரனும் வந்துட்டு கங்காவை சமாதானப்படுத்திடுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரி கங்கா கிட்ட போய் பேசலான்ட்டு போவாங்க. இதை பற்றி இதை பற்றி பேசும்போது கங்கா காவேரி ஓடி வந்துட்டு, ஏ இங்கே பாருடி, நானே வரலான்ட்டு இருந்தேன், உங்கள் மாமா என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா, விஜய் டிவியில் நடக்கிற கதாநாயகன் ஷோவில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணி டாப் டென்னில் ஃபஸ்ட்டாக வந்திருக்காரு காவேரி. நான் திட்டுவேன், நம்ம எல்லாம் வந்துட்டு ஏதாவது ஃபீல் பண்ணுவோம் சொல்லுவோன்றதுக்காக பயத்திலே வந்துட்டு சொல்லாமல் இவ்வளோ நாளும் மறைச்சி வச்சுருந்துருக்காரு பாரு. நேற்று என் ஃப்ரெண்டு கால் பண்ணி சொன்னதுக்கப்புறம் தான் வந்துட்டு எனக்கே தெரிஞ்சுது. அதுவும் போக அந்த கதாநாயகன் ஷோவில் வந்துட்டு டாப் ஒன்னாக வந்துட்டு இவர் தான் வந்திருக்காராமா, கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குடி, இவர் இந்த அளவுக்கு முன்னேறி வருவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. விஜய் டிவிக்குள்ளெல்லாம் போகிறது சும்மாவா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மாமா சொல்கிறீங்க, விஜய் டிவியில் போய் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த அளவுக்கு வந்திருக்கீங்களா, என்னால் நம்பவே முடியல மாமா. கண்டிப்பாக உங்களோட திறமைக்கு கிடைச்ச அங்கீகாரம்னே சொல்லலாம். நீங்கள் நல்லா வரணும் மாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் சொல்ல வந்தது எனக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் கூட மறந்துருச்சு நீங்கள் சொன்ன விஷயத்தில். நீங்களும் அக்காவும் நீங்கள் நினச்ச மாதிரியே நல்லபடியாக முன்னேறி வரணும், ரொம் ரெண்டு பேருமே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி காவேரி சொல்ல, காவேரி இது எல்லாத்துக்குமே காரணம் விஜய் தான் காவேரி. விஜய் தான் வந்துட்டு எனக்கு நம்பர் கொடுத்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ண வச்சு ஏன் எனக்கு பார்த்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து ஒவ்வொரு நாளும் என்கரேஜ் பண்ணி என்னை ஊக்குவிச்சதே அவர் தான். அவர்னால தான் இதெல்லாமே எனக்கு கிடைச்சிது, அவர் இல்லாமல் எனக்கு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. இப்போ கூட அவரை பார்த்து தான் முன்னாடி அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு தான் வந்து நான் கங்கா கிட்டேயே சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓ அப்படியா மாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மாமா. அவர் இந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இந்த அளவுக்கு அவர் பண்ணியிருக்காருன்னா எனக்கு ரொம்ப கேட்குறக்கே சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் மேன்மேலும் எல்லாம் ட்ரை பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு எல்லாமே இவர் நம்ம ஃபேமிலிக்காகவும் நமக்காகவும் பண்ணுறாரு. பட் ஏன் ராகினி இப்படி சொன்னான்னு புரியலையே. நிஜமாவே அவர் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காரா இல்லை இவளாக வந்துட்டு ஏதாவது சொல்கிறாளா நம்மளை பயப்படுத்துறதுக்காகன்னு ஒன்றும் புரியலையே. பட் கான்ட்ராக்ட் விஷயத்தை பற்றி இவ கரெக்டாக சொல்கிறானா, ஏதோ வந்துட்டு அங்கே பேசியிருக்காங்க. அவள் அவள் பேசாமல் வந்துட்டு இவ எப்படி கெஸ் பண்ணி சொல்ல முடியும்? கான்ட்ராக்ட் விஷயத்தை இவ எப்படி கண்டுபிடிச்சிருப்பா? விஜய்க்கு எனக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம், எங்கள் ரெண்டு பேர்த்த தவிர அந்த விஷயம் நிவின்க்கு மட்டும்தான் தெரியும். ஸோ எங்கள் மூணு பேர்த்த தவிர இந்த கான்ட்ராக்ட் விஷயம் யாருக்குமே தெரிய வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது ராகினி எப்படி கான்ட்ராக்டை பற்றி கண்டுபிடிச்சான்னு தெரியலையே, இதுக்கு பின்னாடி என்ன சதி நடக்குதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கேன். உடனே குமரன் கங்கா ரெண்டு பேருமே கேட்பாங்க, ஏய் காவேரி என்னடி நீ ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்க, நாங்கள் இங்கே பேசிக்கிட்டே இருக்கோம், ஷோவில் நடந்தது இவர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணது ஜெயிச்சதெல்லாம் பற்றி பேசிகிட்டு இருந்தா நீ என்ன வேறு வேற்று லோகத்தில் இருக்கிற மாதிரி ஏதோ ட்ரீம் வேர்ல்ட்லேருந்து யோசிக்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்கே ஒரே இடத்த பார்த்து காவேரி காவேரின்னு தட்டி விட. அதுக்கப்புறம் தான் ஐயோ என்னக்கா என்னக்கா சாரிக்கா, நீங்கள் பேசிகிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன், விஜய் ஹெல்ப் பண்ணாருன்னு சொன்னீங்களே அவர் என்கிட்ட கூட சொல்லலை ஒரு வார்த்தை கூட, அதை தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான் பாருடி ரெண்டு பேரும் வந்துட்டு ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க போல இருக்கு சகலைங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வாக்கிங் போய் போய் ரொம்ப டீப் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி இந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளுக்கு கூட மறைச்சி எல்லாமே பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்க. எப்படியோ வந்து விஜய் கிட்ட இவ்வளோ மாற்றம் இருக்குது. ஸ்டார்டிங் வந்து ரெண்டு பேரும் பேசாமலே இருந்தாங்க, இவ்வளோ வந்துட்டு க்ளோஸ் ஆகாமலும் இருந்தாலும் இந்த அளவுக்கு அவர்கிட்ட சேஞ்சஸ் இருக்குது. நம்ம ஃபேமிலிக்காக இவ்வளோ யோசிக்கிறாரு, நம்ம ஃபேமிலி கூட இவ்வளோ மிங்கிளாக இருக்கிறதே பெரிய விஷயந்தான். நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும் காவேரி. இப்போ இருக்கிற பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகி நீங்கள் ரெண்டு பேரும் எப்பவும் போல் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா எங்களுக்கு அதுவே போதுண்டி. இதெல்லாம் கேட்டு சந்தோஷப்படுறதை விட எனக்கு இப்போ உன் கவலை தாண்டி பெருசாக இருக்குது. உன் கவலை மட்டும் சரியாயிருச்சுன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்டி, எல்லாமே நல்லபடியாக போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே ராகினி வந்து அவங்க பசுபதிக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க, அப்பா இன்னைக்கு சும்மா நான் காவேரி கிட்ட பேசும்போது ஆஸ் யூஷுவல் கிண்டல் தான்ப்பா பண்ணிட்டு இருந்தேன். கா லாயர் வந்திருக்காங்க, டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ண போறாரு விஜய், கான்ட்ராக்டை பற்றி பேசணும்னு அந்த வார்த்தையை சொன்னதுமே அப்படியே ரொம்ப பீதி ஆயிட்டாப்பா காவேரி. என்னன்னு தெரியல, இந்த கான்ட்ராக்டில் விஷயத்தில் வந்து ஏதோ ஒரு மர்மம் இருக்குப்பா, இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே ஏதோ ஒரு கனெக்ஷனும் ஏதோ ஒன்று மறைக்கிறாங்கன்னு மட்டும் நல்லா புரியுது.
கான்ட்ராக்ட் கான்ட்ராக்டுன்னு சொல்லும்போது அவள் மூஞ்சில் அப்படி ஒரு பயம் தெரிஞ்சுது. இதுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஏதோ காரணம் இருக்குப்பா, நீங்கள் தான் அதை கண்டுபிடிச்சாகணும். நான் அஜய் கிட்ட சொன்னேன்னா அவன்லாம் எதுவுமே ட்ரை பண்ணவும் மாட்டான், அவன் எதுவும் கண்டுக்கவும் மாட்டான், இந்த அளவுக்குலாம் டீப்பாக யோசிக்கவே மாட்டான். நீங்கள் தான்ப்பா இதை எப்படியாவது கண்டுபிடிச்சி சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான் சொல்லிட்டலம்மா நான் பார்த்துக்கிறேன் விடு, விஜய் கிட்டேயே வந்துட்டு எப்படி போட்டு வாங்கணும்னு எனக்கே தெரியும். கான்ட்ராக்டுன்ற அந்த ஒரு வார்த்தையை வச்சே நான் வந்துட்டு எல்லா மேட்டரையும் கறந்துடுறேன். அடுத்தது இதை கண்டுபிடிக்கிறதா நம்ம வேலையை, கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அடுத்தடி அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பிளான் பண்ணிட்டு சிரிச்சுட்டே ஃபோனை வச்சுருவாங்க. வெண்ணிலா வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவார் விஜய். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததுமே காவேரி முகத்தை பார்த்ததும் காவேரி டக்குன்னு உள்ளே போயிடுவாங்க பெட்ரூம்குள்ளே.